விரோதி පන්සලේ. සිංහල මිනිස්සුන්ට ආදරයි. ජාතිවාදයට අපි ආදරයි.
நீங்க முன்ன போய் திரும்பி கொண்டு வரலாம். இல்ல இல்ல பிரச்சனை இல்ல,
நீங்க போகலாம்.
கேமரா நீங்க தள்ளுங்க. போட்டு
போங்க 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 போங்க.
ரிவர்ஸ் எடுத்து பின்னுக்கு ஆக்கல உள்ள கூட பாருங்க பாருங்க இல்ல விடுவோம்.
ලජ්ජයි ලජ්ජයි නීති විරෝධී පන්සලට ගන්න ලජ්ජයි ලජ්ජයි.
நானும் போறேன், நான் போயிட்டேன்.
பூஜை செய்கிறாங்களே வழிபாட்டாக்களும் இடையூறு ஏற்படுத்தக்கூடாது. அதாவது கட்டளை ஐயா. அதை வந்து பூஜை வழிபாட்டு போயினோம், அதாவது வழிபாட்டு போயினோம். அதாவது வந்து நீதிமன்ற கட்டளை வந்து சொல்றாங்க, பூஜை செய்கிறாங்களோ வழிபாட்டாக்களும் எந்த இடையூறும் ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி நீங்க வந்து ஆர்ப்பாட்டக்காரர்களோ
வழிபாட்டுக்கு போறார்கள் மட்டும்தான் போகலாம்.
இல்ல. ஓமா, அதான் அதாவது ஆர்ப்பாட்டத்துல சொல்லிக்கிறாங்க ஐயா. உங்களை நீதிமன்ற கட்டளை இருக்கு ஐயா. இப்ப எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
கையோடாங்க, கையோடாங்க, சொன்னா கையோடாங்க.
நீதிமன்ற கட்டளையா நீதிமன்ற கட்டளையை பாருங்க ஐயா. இல்ல ஐயா, எங்களுக்கு இல்ல. நீதிமன்ற கட்டளை ஒட்டிக்கிட்டா பாருங்க, வடிவா தான் இருக்கு. நீதிமன்ற கட்டளையை பாருங்க ஐயா. அது வழிபாட்டு வழிபாடு செய்கிறார்கள்.
எங்கட பிரச்சனை எங்கட பிரச்சனை என்னண்டா, இங்க கவனிங்க எல்லாரும். எங்கட பிரச்சனை என்னண்டா, இதுல எல்லாரும் கவனி. இதுல இதுல நிக்கிறது வந்து ஸ்ரீலங்கா போலீஸ். அந்த ஸ்ரீலங்கா போலீஸ் சொல்லினா நீதிமன்ற உத்தரவு வழிபாட்டுக்கு போராக்கள் மட்டும்தான் போகலாம் என்று சொல்ற இந்த ஸ்ரீலங்கா போலீஸ், ஸ்ரீலங்கா போலீஸ் கொடுக்கக்கூடிய நீதிமன்ற உத்தரவு, இந்த ஸ்ரீலங்கா நீதி, இதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்ல.
ஏன் இப்படி டெம்பிளுக்கு நான் போக கூடாது அப்படின்னு
ஏ இல்ல பொறுங்க பொறுங்க, நான் காய்க்கிறேன் தானே. ஸ்ரீலங்கா இந்த இதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. உதாரணமா குருந்தூர் மலையில சட்டவிரோதமா அங்க இருந்த ஆதிசிவன் ஐயனார் சூலத்தை புடுங்கி எறிஞ்சிட்டு, சைவர்கள் பாரம்பரியமாக வழிபட்டு வந்த அந்த சூலத்தை புடுங்கி எரிச்சு ராணுவத்தை போட்டு அங்க இரவோடு இரவா களவா சட்டவிரோதமா இந்த விகார கொஞ்சம் நான் காட்சி முடிக்கிறேன் கட்டி முடிச்சவ. அப்ப கட்டி முடிச்சு அந்த நீதிபதி அதுக்கு தீர்ப்பு கொடுத்த முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி சரவணராஜாவுக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு அவர் நாட்டை விட்டு ஓடி போனது எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு நீதிபதி சரவணராஜா எங்க இருக்கிறாருன்னு யாருக்குமே தெரியாது.
ஆகவே இந்த ஸ்ரீலங்காவில நீதி இல்லை என்பதுதான் எங்களுடைய போராட்ட குரலாக இருக்கிறது. ஆகவே உண்மையிலேயே நீதி இருக்குமாக இருந்தால் நாங்கள் நீதியை பின்பற்ற தயார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து குறிப்பாக தமிழர்களுக்கு நீதி மறுக்கப்பட்டு வந்திருக்கிறது. இந்த நீதிமன்றங்கள் எல்லாம் ஸ்ரீலங்காவினுடைய அரச கட்டளைக்கு ஆதரவாக செயற்பட்டு அவர்கள் பொய்யான போலியான வழக்குகளை பதிவு செய்து குற்றச்சாட்டுகளை எடுத்து தடை உத்தரவுகளை கொண்டு வந்து எங்களை தடுக்கிறார்கள். ஆகவே இந்த அடிப்படையில தான் தமிழர்களுக்கு ஒரு நீதி, சிங்களவர்களுக்கு ஒரு நீதி என்று நாங்கள் கோஷம் எழுப்புகிறோம். வடக்கு கிழக்கிலே இருப்பவர்களுக்கு ஒரு நீதி, தெற்கிலே இருப்பவர்களுக்கு இன்னொரு நீதி என்று நாங்கள் கோஷம் எழுப்புகிறோம். அதனால் தான் நாங்கள் சர்வதேச நீதியை வேண்டி நிற்கிறோம். ஸ்ரீலங்கா அரசிலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நாங்கள் சர்வதேச நீதியைத்தான் ஈழத்தமிழர்களாக வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
இப்ப தெளிவா இருக்குமென்னு நினைக்கிறேன். இனி வந்த பேப்பரை பொக்கெட்டுக்கு வையுங்க. இனி வந்த பேப்பரை பொக்கெட்டுக்கு வையுங்க. உங்களுக்கு நீதியை பற்றி தெரியும்.
சட்டம் ஒழுங்கு எங்களுக்கு மட்டும்தான் சட்டத்தை பின்பற்றீங்களே தவிர மற்றும்படி இல்லை.
இல்லை நீ இல்ல நான் சொல்றேன் இதுல நீங்கள்
இப்ப உண்மை உண்மை இல்லை, நாங்க சொல்றோம் எங்கட கருத்தை. இப்ப எங்கட ஆட்சி மாற்றம் தான் நடந்துக்கிறதுல ஆள் மாற்றம் நடக்க இல்லை. அதே சிங்கள பேரினவாதம் அதே முகத்தோட தான் இருக்கே தவிர எங்களுக்கான நீதியை தர்றதுக்கு யாருமே இல்லை. எல்லாரும் பொய்யா பொய் பசப்பு வார்த்தையில கூறுறீங்களே தவிர யாரும் எங்களுக்குரிய தமிழருக்குரிய நீதியை தரக்கூடிய யாரும் வர இல்லை.
இல்ல, இந்த தடை எங்களுக்கு மட்டுமோ කාරණ වන්දවක ඉල්ලියෝ අවෙම් හියුමන් අවෙම් සිටිසන් ඔෆ් ශ්‍රී ලංකා.
எந்த ஆட்சி மாறியும் எந்த ஜனாதிபதி மாறியும் எங்களுக்கு எந்த தீர்வும் இல்லை.
ஐயா
මාත්‍යා මම ආන්නේ මේක පෙන්නනවනේ පෙන්නනවනේ මාත්‍යා. ඒක අපිට විතරයිද? ඔතන කාර් වලට ඇතුළත ගියානේ ඒගොල්ලන්ට විතර නෙවෙයි, ඒගොල්ලන්ට නෙවෙයිද?
ඔයාට විතර නෙමෙයි தமிழ் කට්ටියට විතරයි තමයි මෙයාට நீதி.
නෑ, ඒගොල්ලෝ වලට නැත්තේ. ඒගොල්ලෝ කොහමද ඇතුළ එන්න පුළුවන්?
ගිහිල්ලා අහන්න, උසාවි ගිහිල්ලා අහන්න.
நீ
නෑ, ඒක උසාවි කියලා ආනවනම් මාත්‍යා ඒගොල්ලෝ කොහමද ඇතුළ ගත්තේ?
උත්තර දෙන්නේ නෑ.
එයත් සිටිසන් ඔෆ් ශ්‍රී ලංකන් නේ මාත්‍යා.
හරි මම சார் இப்ப நாங்க பூசை செய்யறோம்னா விடுவீங்க நீங்க?
නෑ මාත්‍යා, ඒගොල්ලෝ සිටිසන් ඔෆ් ශ්‍රී ලංකන්.
මාතේ ඔයා තමයි ඕඩර් කට්ටානේ. ඕඩර් කට්ට කට්ටිය උත්තර දෙන්නේ නැත්නම් අපි කොහොමද දෙන්නේ?
ඒ ඒ ඒගොල්ලෝ ඒගොල්ලෝ නිලධාරි නෙවෙයිනේ.
சார் இப்ப எங்களை பூசை வழிபாடு போடலாம்.
ඒගොල්ලෝ පොලිස් නෙවෙයිනේ.
ඕඩර් ඕඩර් எடுத்தாங்க பதில் தரையலாண்டு.
ඒගොල්ලෝ සාධාරණ
ஐயா கார்ல போனாக்கள் ஐயா பூச வழிபாட்டுக்கு போனாக்கள் இல்ல.
சரி நாங்கள் பூசை வழிபாடு போடலாம் தானே?
நீங்கள் வந்து ஏற்பாடு அதாவது நீதிமன்ற கட்டளையை வடிவாயில பாருங்கோ என்ன இருக்கு. அதாவது வந்து தமிழ்தான் இருக்கு. அதாவது மல்லா நீதவான் நீதிமன்றத்தால கையொப்பமிடப்பட்டிருக்கு. சரியா? இதுல போட்டிருக்கு.
எப்படி அவ இல்ல அவ அவ வழிபாட்டுக்கு போனவேண்டா என்னன்னு கண்டுபிடிச்சீங்க?
சரி, எப்படி கண்டுபிடிப்பீங்க? பூசைக்கு வந்தவையா ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தவையா? ஸ்கேன் பண்ணுவீங்களா?
சரி, நீங்கள நீதிமன்றத்தை ஒட்டி கிடக்க அதை வாசி கேட்டோம்.
இல்ல, அவ வழிபாட்டுக்கு போனவேண்டா என்னன்னு கண்டுபிடிச்ச நீங்க?
அதே வழிபாட்டுக்கு போனேன்றது உங்களுக்கு எப்படி தெரியும்?
வழிபாட்டு தான் இருக்கிறோம்.
என்னன்னு கண்டுபிடிச்ச?
பூசைக்கு வந்தவையா ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தவையா எப்படி
நாங்கள் வழிபடையலாம்.
இல்ல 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 அது பூசைக்கு வந்த வேலை அவன் சிங்களாக்கள், அவைகளுக்கு ஸ்பெஷல் பெர்மிட், தமிழருக்கு இல்ல. அதான் உண்மை.
சிங்களாக்கள் போகலாம், அது சிங்களாக்கள் போகலாம்.
சிங்களாக்கள் போகலாம்,
பூசைக்கு எந்த தமிழாக்கள் போகலாம்.
தமிழர் போய் கும்பிடாதோ.
இல்ல பூச வழிபாட்டுல பங்கு
வழிபாட்டுக்கு போறாங்களுக்கு மட்டும் மட்டும் கட்டளையில இல்லையா? அப்படி
அங்க ஒட்டிக்கிற பாருங்க.
இல்ல இல்ல, அவ பூசைக்கு வந்தாங்க வழிபாட்டுக்கு வந்தாங்க, நீங்க எப்படி ஐடென்டிஃபை பண்ணினீங்க?
அதான் போயிடும்
அப்ப நாங்க போட்டு
அப்ப நாங்க வழிபட போலாமோ?
ஆர்ப்பாட்டக்காரர்களோ அது எழுதிக்கிற வடிவப்பாடு
இல்ல ஆர்ப்பாட்டக்காரர் இருக்கா?
எங்களை ஆர்ப்பாட்டக்காரன் சொல்லுங்க நீங்க.
ஆர்ப்பாட்டக்காரர் புத்தரை கும்பிடக்கூடாதுன்னு இருக்கா?
சரி, உங்களுக்கு உங்களுக்கு ஐயா சட்டத்தில் சொன்னபடி தான் ஏற்பாடு அமையத்தான் நாங்கள் இங்க நடைமுறைப்படுத்துறோம். அதுல வடிவா ஒட்டி கிடக்கு, தெளிவா தமிழ்ல ஒட்டி கிடக்கு.
சரி ஐயா, இப்ப நாங்கள் போய் கும்பிடலாமா கும்பிடலையா?
சரி, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
நாங்கள் புத்தரை கும்பிடலாமா கும்பிடலாமா?
ஐயா,
அதை சொல்லுங்களேன்.
இல்ல இல்ல, போலீஸ் வந்து சட்டத்தை நிலைநாட்டுற போலீஸ், சட்டவிரோதத்துக்காக ஒரு போலீஸ் இல்லையே.
ஐயா சட்டத்தில்
ஐயா, தமிழாக்கள் போய் புத்தரை கும்பிடலாதா? கும்பிட போயாதா?
நாங்கள் கொழும்புல நாங்கள் கொழும்புல விகாரைக்குள்ளுக்கு போய் தொழுறாங்க. சரியோ? நாங்களும் புத்த மதத்தை நாங்களும் ஃபாலோ பண்றோம்.
ஏ, தமிழ் பௌத்தர் இல்லையா?
ஏன் நாங்கள் இங்க போய் ப்ரே பண்ண இல்லாதான்? நாங்கள் கும்பிடுறது போகலாதான். சரி, அவையும் பண்ணாம மீடியா ஆக்களை மட்டும் விடுங்க.
அது சரி ஐயா, கதைக்க தேவையில்லை. காணி சொந்தக்காரர் நாங்க, சரியா? நீங்க கதைக்க வேண்டாம். காணி சொந்தக்காரர் நாங்கள், எங்கட நாங்களே போகலாம்டா. எங்க இருந்து வர சிங்களவன் போகலாம் காணிக்குள்ள, எங்கட காணிக்குள்ள நாங்கள் போகலாம்.
தமிழ் தமிழ்
அவ்வளவுதான் தமிழ் அவ்வளவு தான் தெரியும்.
என்ன நியாயம்?
தமிழ் அவ்வளவு தான் தெரியும். மிக்க தமிழ் தெரியாது.
தமிழாக்கள் கும்பிடக்கூடாது சொல்லி ஓர்டர் இல்லையே. தமிழாக்கள் கும்பிடக்கூடாதுன்னு சொல்லி ஓர்டர் இல்லையே. தமிழாக்கள் கும்பிட சொல்லி ஓர்டர் இல்லையே.
மிக்க தமிழ் தெரியாது, அவ்வளவு தான் தெரியும்.
கும்பிடுறாக்கள் போகலாம். அதுல தமிழா சிங்களமான ஓர்டர் இல்லை. கும்பிடுறாக்கள் போகலாம்.
அண்ணா கொஞ்சம் முன்னுக்கு தள்ளி நிப்போமா?
தமிழ் சிங்களமான ஓர்டர் இல்லை.
மீடியா
நீங்க தான் முன்னுக்கு வந்து தள்ளிக்கிறீங்க.
அதான்
நில்லுங்க, நாங்கள் ஒழுங்கா தான் நிற்கிறோம்.
அப்படி பார்க்க போனா நீதிவாதி ஜாதிவாதி போலீஸ்.
ஏதோ பெரிய கோயிலில் சாமி போகிற மாதிரி முறைச்சி பிடிச்சி நிற்கிறீங்க.
இல்ல இல்ல, அவரும் சொல்றார் கும்புறாக்கள் போலாம்.
அப்ப
சரி சரி.
இல்ல இல்ல
நான் போலாம் ஐயா.
ஆ,
இல்ல, ஒன்றும் வேணாம்.
கும்பிடுறாங்க போலாம்.
கும்பிடுறாக்கள் போகலாம்டா, தமிழாக்கள் போகலாம்.
ஒரு போலீஸ்னா நீங்க நீதி தெரியும் தானே.
தான் சொன்னார்.
காணி சொந்தக்காரர் உள்ள போயிடாது, எங்கடையோ இங்கே வந்து வர சிங்கள ஒண்ணு உள்ள போலாம்டா. நீங்க போலீஸா வேற இருமா? அதை சொல்லுங்க முதல். நீங்கள் யாருக்கு பாதுகாப்பு இருக்கிறீங்க? கள்ளருக்கோ? கள்ளருக்கோ நீங்கள் பாதுகாப்பு? இந்த போலீஸ் வந்து கள்ளருக்கு பாதுகாப்போ நல்லவங்களுக்கு பாதுகாப்போ? உங்கள்ட்ட நாங்க நீதி எதிர்பார்க்க இல்லாதோ? இல்ல சொல்லுங்க, உங்கள்ட்ட நாங்க நீதி எதிர்பார்க்கலன்னு சொல்லுங்க.
நீதி விரோத பன்சலட்டா ஆரக்ஷா.
நாங்க எதிர்பார்க்கல, உங்கள்ட்ட நாங்க நீதி எதிர்பார்க்க இல்லாதோ?
நீதி விரோத பன்சலட்டா ஆரக்ஷா.
இல்ல, சொந்த காணி சொந்தக்காரன் உறுதி உள்ளவன் உள்ள போயெல்லாம் தடுத்து வச்சிருக்கிறீர்கள்.
சட்டவிரோத விகாரைக்கு பாதுகாப்பு.
எங்கேயோ இருந்து வந்த சிங்களவன் காரில் விட பாதுகாப்பு போட்டு உள்ள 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 போடு. இதுல நியாயத்தை சொல்லுங்க, இதுல நியாயத்தை சொல்லுங்க. நீங்க இப்ப நீங்கள் யார்? நீங்க போலீஸா வேற யார்? மாதிரி சொல்லுங்க. யூனிஃபார்ம் போட்டுருக்க அப்படியே கூட கேட்கிறோம். இப்ப எங்கட நாட்டின் இந்த ஸ்ரீலங்கா நாட்டின் யூனிஃபார்ம் நீங்கள் போடாட்டி கூட கேட்க மாட்டோம். நாங்கள் இதை போட்டபடியால கேட்கிறோம். நீங்கள் போலீஸா வேற யாருமா? என்னது கலருக்கு பாதுகாப்பு? அது என்னது? காணி சொந்தக்காரன் காணிக்க போயிடாது, எங்க இருந்து வந்தவன் போகலாம்னா அது என்ன நியாயம் இது?
இடமாய் අයිතිකාරය අතට යන්න බෑ.
அவன் அங்க பின்னே நிற்கிறான் போராடி கொண்டு காணிக்காரன்.
ஐயா, இந்த மண்ணுல இந்த மண்ணுல குடியிருந்த இல்ல இந்த மண்ணுல குடியிருந்த சனத்தை தொண்ணூறாம் ஆண்டு ஐயா பிறந்திருந்தீங்களோ தெரியாது, தொண்ணூறாம் ஆண்டு ஹெலிகாப்டர்ல துண்டு போட்டு ஓடுங்கடாண்டு கிளைச்ச இந்த இலங்கை ராணுவம், இலங்கை அரசு படை இன்றைக்கு இந்த மண்ணில பிறந்த மக்களை உள்ளுக்கு விடணுங்கிறீர்கள்.
அப்ப பிறகு எனக்கு உறுதி என்று ஒன்று வச்சு கொடுக்குறீர்கள், உறுதி நீங்கள்.
இந்த மண்ணில நீங்கள் விகாரியை கட்டி இருக்கீங்க.
இல்ல, அரசாங்கம் பண்ற எல்லாம் பண்ற களவா உயர்வாத வகுப்புகளையும் அறிவிச்சு களவா பத்தையால மூடப்பட்ட இடத்துல காணியை கட்டி போட்டு சட்டவிரோத ஒரு கட்டடத்தை கட்டி போட்டு இப்ப அதுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீர்கள்.
எங்கட சொந்த இடத்துல விடுறீங்க இல்லை. அப்ப எங்கட நியாயத்தை, எங்கட இறமைய, எங்கட உரிமையை நாங்கள் நிலைநிறுத்த முடியாம இருக்கு. அந்த எங்கட உரிமைக்கு நீங்க பாதுகாப்பு இல்லாம, இறமைய பாதுகாப்பு இல்லாம நீங்க.
நியாயத்தை சொல்லுங்க. உங்களோட காணியோ இது? உங்களோட காணியோ இது? இப்ப ஆட்சியில நான் வந்து ஒரு கோயில் கட்ட விடுவீங்களோ?
யாரோ ஆக்கிரமிப்பாளனுக்கு அவனுக்கு ஆயுத ஆயுதமாகவும் அவனுக்கு பாதுகாப்பாகவும் இருக்குது.
ஓ, உங்களோட காணி வேண்டாம். மதவாட்சியில நான் ஒரு இந்து ஆலயமோ ஒரு கிறிஸ்தவ ஆலயமோ வேண்டாம் விடுவீங்களோ?
அப்ப நாங்கள் தானே சொந்தக்காரர், எங்களே விடணும்.
நீங்க விடுவீங்களோ? நாளும் ஆ உங்களோட நியாயம் என்ன நியாயம் இது?
உங்களுக்கு தெரியுமா தொண்ணூறாம் ஆண்டு என்ன நடந்தேன்?
பப்ளிக் அறிவிங்கோ அப்படின்னா பப்ளிக் அறிவிங்க.
தொண்ணூறாம் ஆண்டு என்ன நடந்தேன்னு தெரியுமா யாருக்காவது? இல்ல.
தமிழருக்கு நாங்கள் போலீஸ் இல்ல, சிங்களவருக்கு மட்டும் தான் போலீஸ் அறிவிங்கோ.
இங்க ஒரு ஆயுத போராட்டம் ஒன்று நடக்கல. தொண்ணூறாம் ஆண்டு நோட்டீஸ் எறிஞ்சு மக்களை இரவிரவா கலைச்சது அரச படை, அவ்வளவுதான்.
நாங்க உங்கள்ட்ட வர மாட்டோம். அப்படி அறிவிங்கோ. நீங்களும் நாட்டுல போலீஸ் கூட உங்கள்ட்ட காய்ச்சி காய்ச்சி நிக்கிறோம். இதுக்கு ஒரு பதினஞ்சு நாட்டை கூப்பிடுங்க பாதுகாப்பு.
பொய் வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே, பொய் வழக்கு போடாதே.